தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். டிஎம்எஸ் பாட்டுனா எனக்கு ரொம்ப விரும்பி கேட்பேன். என்னோடய பென் டிரைவரில் ஒரு ஐநூறு பாட்டு டிஎம்எஸ் பாட்டு தான் வச்சுருக்கேன். ரொம்ப பிடிக்கும் டிஎம்எஸ் பாட்டு. எம்ஜிஆரோட தத்துவ பாடல்கள், கொள்கை பாடல்கள் எல்லாமே பிடிக்கும். பழைய படங்கள் ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், இந்த மாதிரி அரச கட்டளை, இந்த மாதிரி சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த இதில் குடியிருந்த கோவிலில் என்னை தெரியுமாங்கிற பாட்டு ரொம்ப பிடிக்கும். அரச கட்டளை ஆயிரம் கைகள் மறைத்தாலும் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்னும் நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. குடியிருந்த கோவில், என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கலைஞன் என்னை தெரியுமா.
டிஎம்எஸ் பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் டிஎம்எஸ் பாட்டை நான் ரசித்து கேட்பேன். நான் எம்ஜிஆர் பாட்டு ரொம்ப பிடிக்கும். சிவாஜி பாட்டு கொஞ்சம் பிடிக்கும். ஜெய்சங்கர் குரலையும் பாடுகிறாரு, முத்துராம குரலையும் பாடுகிறாரு. எல்லார் பாட்டும் எனக்கு ரொம்ப விரும்பி நான் கேட்கிற பாட்டு டிஎம்எஸ் பாட்டு. எங்கே அவள் என்றே மனம் தேடுதே அவளாய் ஓடிவா, எங்கே வரும் என் பாடலை கேட்டதும் கண்களே பாடிவா.
டிஎம்எஸ் சாரோட பாட்டு நமக்கு நல்லா பிடிக்கும். எம்ஜிஆருக்காகவும் சிவாஜிக்காகவும் நல்லா பாடியிருக்காரு. இருமலர், சிவாஜி படத்தில் இருமலர்கள் ஒரு பாட்டு, பாசமலர்ல ஒரு பாட்டு, பா பாதக்காணிக்கை, இந்த மாதிரி படத்தில் நல்லா பாடியிருக்காரு. எம்ஜிஆர் பாட்டுக்கு நாடோடி மன்னன், இந்த மாதிரி எம்ஜிஆர் பாட்டுக்கு தகுந்த மாதிரி பாடியிருக்காருங்க. கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும் சார். அவரோட குரல் வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் அருமையாக பாடுவார், குரலுக்கு தகுந்த மாதிரி பாடுவார். அவரோட பாடலை கேட்டு போயிருந்தோம்னா நமக்கு டயர்டு தெரியாது. நைட் பூரா ஆடி ஜாலியாக பாட்டு பண்ணலாம். ஒரு உற்சாகமாக இருக்குது.
எம்ஜிஆர் குரல் அந்த நடிச்சதுனால டிஎம்எஸ் பாடுனதுனால ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாளிகை வசந்த மாளிகை, இது காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. டிஎம் சார் ஐயா ரொம்ப அருமையா இந்த பாட்டை மக்களுக்காக வேண்டி பாடியிருக்காரு. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது நல்ல ஒரு கருத்தான பாட்டாக அவர் பாடியிருக்கிறாரு.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.